மத்திய அரசு தமிழர்களையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கிறது. இந்த புயல் மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு ஒரு வருத்தத்தை கூட தெரிவிக்கவே இல்லை, அவங்களுக்கெல்லாம் நம்ம மேல அக்கறையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னது வேற யாரும் கிடையாது, திமுகவின் மூத்த தலைவர்கள் தான். இதே டைலாக்க, இதே புளிச்சி போன டைலாக்கை தான் இவங்க ஒவ்வொரு முறையும் மத்திய அரசுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த முறையும் வார்த்தை மாறாம இதே டைலாக்கை தான் பேசியிருக்காங்க. கண்டிப்பா நாம இந்த ஒரு கருத்துக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும், அதை கொடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு மாநிலத்தின் முதல்வர் செய்ய வேண்டிய காரியங்களை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வெறும் பிரஸ் மீட்ல பேசுறதுன்னு மட்டும் இல்லாம, ட்விட்டர்ல வெறும் ட்வீட் போடுறதுன்னு மட்டும் இல்லாம, அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு காட்டியிருக்காரு, நடைமுறைப்படுத்தியும் காட்டியிருக்காரு. அது என்னன்னு பாத்துடலாம். நெக்ஸ்ட், காங்கிரஸ் எப்பேற்பட்ட கேடுகட்ட கேவலமான கட்சி அப்படிங்கிறத இங்க ஒருத்தர் வெளுத்து வாங்கியிருக்காரு, ஆதாரத்தோட எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த காங்கிரஸ் குடும்பம் இருக்கு இல்லையா, காங்கிரஸ் குடும்பம் அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எத்தனை முறை எதை மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு, ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த செக்மெண்ட்டை பார்த்தே ஆகணும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பெரிய ஆபத்தாக வந்து முடிய போகுது. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க 3 எலெக்ஷன் ஜெயிச்சிட்டோன்னு. இல்லை, 19 24 அளவுகோலாக வைக்காத, 21 தான் உனக்கு அளவுகோல். 21ல் நீங்கள் 3 லட்சம் ஓட்டில் தப்பி போயிடுச்சிங்க. 5 வருஷம் ஆண்டுட்டு மக்கள்கிட்ட போகும்போது மிகப்பெரிய சிக்கல்கள், ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்கும். இந்த நாள் நவம்பர் 12 25 நீங்கள் நானும் பேசும்போது ஆன்டி இன்கம்பன்சி இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும்.
நிச்சயமா. ஏன்னா ஏற்கனவே அரசு ஊழியர்களோட அதிருப்தின்றது அதிகமா இருக்கு.
எஸ், அது காமன் சென்ஸ். காமன் சென்ஸ். இந்த கவர்மெண்ட்டு நான் சொல்ல, எனி கவர்மெண்ட். அடுத்த வருஷம் இதே நாள் பேசும்போது ஆன்டி இன்கம்பன்சி இதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் 26ல் ஃபுல் 5 இயர்ஸ் ரூல் பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தேனும் பாலும் ஓடுதுன்னு நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிட்டு, உங்களை நம்ப வச்சுக்கிட்டு, எதிர்த்து பேசுகிறவனெல்லாம் இழிவுபடுத்திக்கிட்டு, விமர்சிக்கிறவனெல்லாம் கேவலப்படுத்திக்கிட்டு, ஒவ்வொரு விமர்சனத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு, எழுதுகிறவனையும் பேசுகிறவனையும் எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு யோசிச்சுட்டு, இதில் தான் உங்கள் கவனம் இருக்க ஒழிய.
ஆல்ரெடி இந்த புயல் மழையால ஏகப்பட்ட பேர் திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 4000 கோடி செலவு பண்ணி மழைநீர் வடிகால் நாங்க பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு முறை பேசினதை ஒவ்வொரு முறை மழை பெய்யும் பொழுதும் அவங்க பேசின அந்த வீடியோக்கள் எப்பவுமே ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த 4000 கோடி செலவு இருக்கு இல்லையா, அது வெறும் சென்னைக்கு மட்டும்தான். மழையால பாதிப்படைகிறது சென்னை வாசிகள் மட்டும்தானா? கிடையாது. இந்த முறை மழையால வட தமிழகம் எப்படி பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத நாமளே பார்த்தோம். போன முறை பெஞ்ச மழையால டவுன் சவுத் மாவட்டங்கள் எப்படிலாம் பாதிப்புக்குள்ளாச்சு, எத்தனை வீடுகள் இடிஞ்சு விழுந்தது. ஆனா மேஜரா எப்பவுமே எல்லாருமே பேசுறது என்னன்னா, சென்னை பாதிப்புக்குள்ளாச்சு, சென்னை வாசிகள் இது மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த 4000 கோடி வடிகால் என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வெறும் சென்னையை பேஸ் பண்ணி மட்டும்தான் எல்லாருமே பேசுறாங்க. இந்த முறை மக்கள் எந்த அளவு கொதித்தெழுந்து போயிருக்காங்கன்னா, திமுக அமைச்சர் மீது சேற்றை வாரி அடிச்சிருக்காங்க. திமுக அமைச்சரை வரவேற்பதற்காக பேனர்லாம் வச்சிருந்தாங்க, அந்த பேனர்லாம் அடிச்சு கிழிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, திமுக கூட கூட்டணியில இருக்காங்க இல்லையா விசிகாவும் இந்த முறை தெருவுல இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க. நீங்க விசிகான்னு சொன்ன உடனே திருமாவளவன் அவர்களை நினைச்சுக்க போறீங்க. திருமாவளவன் அவர்கள்லாம் திமுக எதிராக பேசல, திமுக எதிராக போராட்டம் பண்ணல. விசிகா கட்சியில இருக்கிறவங்க இந்த மழையால பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க, காவல்துறை கிட்ட வாக்குவாதம்லாம் பண்ணிருக்காங்க. களத்துல இத மாதிரி மக்கள் ரொம்ப கோவமா இருக்காங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக திமுகவிற்கு எதிராக பயங்கர கோவத்தோட இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாதிப்படைந்த மக்களை போய் பாக்குறதா இருந்த அந்த ப்ரோக்ராம் எல்லாமே கேன்சல் ஆயிருக்கு. என்னதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூலியமா நடக்கிற விஷயங்களை நீங்க மறைக்க பார்த்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் சும்மா இருப்பாங்களா? இதோ நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொல்றாரு பாருங்க, விமர்சனம் பண்றவங்கள அடக்குறது, திமுகவிற்கு எதிராக பேசுறவங்கள மிரட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க எத்தனை நாளைக்கு பண்ண போறீங்க, உங்களால எத்தனை நாளைக்கு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்கிறாரு பாருங்க. இது உண்மை. மக்கள் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க? திரு மணி அவர்கள் இதே மாதிரியான கருத்துக்களை இன்னைக்கு நேத்துலாம் சொல்லலைங்க, ரொம்ப நாளாவே இதே மாதிரியான கருத்துக்கள் தான் அவர் சொல்லிட்டு வராரு. 10 வருஷம் கழிச்சு திமுக ஆட்சிக்கு வரும்பொழுதும் கூட அவங்க பெரிய மார்ஜின்ல எல்லாம் இந்த தேர்தலில் வின் பண்ணல. கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் அவங்க வின்னே பண்ணிருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தாலும் திமுக அதிமுகவுக்கு எதிராக அத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சிருந்தாலும் அவங்களுடைய ஊடகங்களை வச்சு அதிமுகவுக்கு எதிராக அத்தனை செய்திகள் போட்டிருந்தாலும் எப்போ பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், இந்த காரணத்தை வச்சு எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லியிருந்தாலும் திமுக அந்த தேர்தலில் ஜஸ்ட் பாஸ் தான் இருக்காங்க, ஜஸ்ட் பாஸ் மட்டும் தான் ஆகியிருக்காங்க. சோ கண்டிப்பா 2026 தேர்தல் இருக்கு இல்லையா, அது திமுகவிற்கு பயங்கர சவாலா தான் இருக்க போகுது. அதை எல்லாத்தையுமே திமுக எப்படி சமாளிக்க போறாங்க, மறுபடியும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். நம்முடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவரு பிரஸ் மீட்ல சொன்ன ஒரு சில விஷயங்கள் இப்போ வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இப்போ இதை குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க. நம்முடைய அப்பாவு அவர்கள் சொன்னதை கொஞ்சம் நீங்களும் பாருங்க. தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, பேரிடர் காலங்களில் தமிழகம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பெய்த கனமழை பாதிப்பை மத்திய அமைச்சர் பார்வையிட்ட போதும் நிதி ஒதுக்கவில்லை. பெஞ்சல் பாதிப்பின் போது திரைப்படம் பார்க்கும் மத்திய அரசு எந்த வருத்தமும் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி சபர்மதி ரிப்போர்ட்னு ஒரு படம் வந்திருந்தது இல்லையா, அந்த படத்தை நம்முடைய மோடி மற்றும் இன்னும் சில அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்திருந்தாங்க.
அது பற்றி தான் இவர் பேசுறாரு. இதுக்கு முன்னாடி காங்கிரஸோட எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்களும் இது குறித்தெல்லாம் பேசியிருந்தாரு. நாம அதை பற்றியும் பார்த்திருந்தோம். திரு அப்பா அவர்கள் சொல்ற மாதிரி மத்திய அரசு கவனிக்கலன்னே வச்சுக்கோங்களேன். தமிழக அரசு என்ன பண்ணிச்சு? தமிழக அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன பண்ணாங்க? தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்ட ஒரு சில பதிவுகளை காட்டுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க. 4ஆம் தேதி இன்னைக்கு காலையில நம்முடைய அமைச்சர் மாசு அவர்கள் போட்ட பதிவை பாருங்களேன். சென்னை தெற்கில் உதயநிதியின் உதய நாள் 364 சொற்பொழிவாளர்கள் பங்கு பெறும் 182 கூட்டங்கள் 4ஆம் நாள் நிகழ்வுகளாக நேற்றைக்கு நடைபெற்ற 6 கூட்டங்களும் மிகுந்த சிறப்போடு எழுச்சியோடு நடைபெற்றது. 4ஆம் தேதி இன்னைக்கு போட்டது, ஓகேங்களா? நேத்திக்கு போட்ட பதிவை பாருங்க. நைட்டு 11:11க்கு போட்டிருக்காரு. சோழிங்கநல்லூர் மேற்கு பெருங்குடியில் உதயநிதியின் உதயநாள் விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. வேளச்சேரி மேற்கு பெரியார் நகரில் உதயநிதியின் உதயநாள் விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அடுத்து பாருங்க, இது 3ஆம் தேதி காலையில போட்ட பதிவு. சென்னை தெற்கில் உதயநிதியின் உதயநாள் 364 சொற்பொழிவாளர்கள் பங்கு பெறும் 182 கூட்டங்கள் 3ஆம் நாள் நிகழ்வுகளாக நேற்றைக்கு நடைபெற்ற 6 கூட்டங்களும் மிகுந்த சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றது. இதே மாதிரி ஏகப்பட்ட பதிவுகள் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. இத மாதிரி புயல், மழை, இந்த இயற்கை பேரிடர் காலத்துலதான் திமுக இத மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இந்தியால இத மாதிரி எங்க இயற்கை பேரிடர்கள் நடந்தாலும் அதை மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை எல்லாத்தையுமே கவனிக்கிறதுக்குன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறைக்கான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எக்ஸ்பர்ட்ஸும் கூட. அவங்க அந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க. அவங்க எல்லாருமே நேரடியாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்களுடைய வேலைகளை சரியா தான் பாக்குறாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டை கரெக்டா தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ மத்திய அரசுக்கு எதிராக, பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக எல்லாம் இவங்க கேள்வி கேட்கறாங்க இல்லையா? அதே மாதிரியான கேள்விகளை திமுக அமைச்சர்களுக்கு எதிராக இவங்க கேள்வி கேட்பாங்களா? திமுகவிற்கு எதிராக இவங்க கேள்வி கேட்பாங்களா? நம்முடைய சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்றாரு பாருங்க, இது மாதிரி நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், ஆனா மத்திய அரசுல பாருங்க எல்லாருமே படத்தை பாக்குறாங்கன்னு சொல்றாரு இல்லையா? அதே மாதிரி இவர் சொல்லலாம் இல்லையா, இத மாதிரி வட தமிழக மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, புயலால மழையால இவ்வளவு பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க, இந்த நேரத்துல இது மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அப்பா அவர்கள் கேட்கலாம் இல்லையா? அவரால் கேட்க முடியுமா? இந்த கேள்வியை அவர் கேட்பாரா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்ற கருத்துக்கள் எல்லாமே பொய். ஆமா, பொய் தான். ஏன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே பதிவு செஞ்சிருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட நான் போன்ல பேசினேன், அவர் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு, தேவையான உதவிகளை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு. முதல்வர் சொன்ன அந்த ஒரு விஷயத்த நம்முடைய சபாநாயகர் அப்பா அவர்கள் பார்க்கல போல, அதனாலதான் அவரு இதை மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதை மாதிரி தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக கோலி மூட்டுறது, மத்திய அரசு மீது பழியை தூக்கி போடுறது, இது எல்லாத்தையுமே விவகாரங்களை திசை திருப்புறதுக்குன்னு மக்களுக்கு புரியாதா? மக்களுக்கு அந்த அளவு அவேர்னஸ் இல்லையா என்ன? தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக DIPR குறித்து ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
DIPR ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஊடகத்திற்கெல்லாம் செய்தி சொல்லக்கூடிய அமைப்பு.
அந்த அமைப்பினுடைய முக்கிய வேலையே உதயநிதி ஸ்டாலின் எங்க போனாங்க அந்த போட்டோ எடுத்து கொடுக்கறது மட்டும்தான் இன்னைக்கு டிஐபிஆர் செய்தி தொடர்பு துறையினுடைய முக்கிய வேலையாக இருக்குதோ தவிர இங்க வந்து இந்த அளவுக்கு சேதமாயிருக்கு.
இதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தமிழக டிஏபிஆருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போய் பார்த்தேன். அப்போ ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்தேன், அதை கொஞ்சம் பாருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பதிவு. நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க போஸ்டா போட்டிருக்காங்க. பெஞ்சல் புயல் கனமழை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு துணை நிற்கும் விதமாக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு திரைப்பட நடிகர் சகோதரர் சிவகார்த்திகேயன் 10 லட்சத்துக்கான காசோலையை இன்று நம்மிடம் வழங்கினார் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்டிருந்த அந்த ஒரு ட்வீட்டை இவங்க போஸ்டா போட்டிருக்காங்க. தமிழக டிஏபிஆர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து நீங்களும் இந்த ட்விட்டர் பக்கத்துல போய் பாருங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட பதிவுகள் இருக்கு. சோ அண்ணாமலை அவர்கள் சொல்றது சரிதான். அடுத்து 11 செப்டம்பர் 2024 அன்னைக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த 28 இந்திய மீனவர்கள் எல்லையை தாண்டி மீன் பிடிச்சாங்கன்னு சொல்லி பஹ்ரைன் நாட்டு கடற்படை இருக்கு இல்லையா, அவங்க நம்முடைய இந்திய மீனவர்களை கைது செஞ்சிருக்காங்க. இதுக்கு குரல் கொடுக்கிற வகையில தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருந்தாரு. இப்போ கைதான மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டு அரசாங்கமே அபிஷியலா சொல்லியிருக்கு. ஒரு மாநிலத்தின் முதல்வர் செய்ய வேண்டிய வேலைகளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு அசால்ட்டா செஞ்சிருக்காரு பாருங்க. இங்க ஒரு இமேஜ் போடுறத கொஞ்சம் பாருங்க. தமிழகத்தின் நிழல் உலக முதல்வர் அண்ணாமலை 20/9/2024 பஹ்ரைன் கடற்படையால் கைது செய்யப்பட்ட திருநெல்வேலி மாவட்டம் இடிந்தகரை பகுதியை சேர்ந்த 28 மீனவர்களை விடுவிக்க கோரி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கடிதம் எழுதினார். 20ஆம் தேதி, ஓகேங்களா, 2/11/2024, 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களும் வரும் 10ஆம் தேதி விடுவிக்கப்படுவார்கள் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எழுதின அந்த கடிதத்துக்கு மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களே பதில் கடிதம் எழுதியிருக்காரு. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்களை இந்த நிலக்கரி சுரங்கம் குறித்து ஒரு கருத்து ஒண்ணு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி மெட்ரோ ரயிலுக்கான அந்த ஃபேஸ் 2 நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இலங்கை ராணுவத்தால சிறைபிடிக்கப்பட்ட இந்திய மீனவர்களை விடுவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்திருந்தாரு. இது எல்லாமே அவர் வெறும் குரல் கொடுத்துட்டு அமைதியா போகல. அவர் கேட்ட விஷயங்கள் மத்திய அரசு செஞ்சு கொடுத்திருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இவர் சொல்றதெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்து அண்ணாமலை அவர்கள் சொன்னதை செஞ்சியும் காட்டியிருக்காரு, சொன்னதை செஞ்சு காட்டிருக்காரு. இப்பயும் பாருங்க, அண்ணாமலை அவர்கள் அப்போ எழுதின கடிதத்துக்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஜெய்சங்கர் அவர்கள் பதில் கடிதம் எழுதியிருக்காரு. தமிழக அரசுக்கு அவர் பதில் கடிதம் எழுதல, ஒரு கவர்மெண்ட்டுக்கு அவர் பதில் கடிதம் எழுதல, ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு அவர் பதில் கடிதம் எழுதியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயத்த அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு அசால்ட்டா முடிச்சிருக்காரு. இது குறித்து தமிழக ஊடகங்கள் ஏதாச்சும் பேசினாங்களா? செய்தியா போட்டாங்களா? டிபேட் நடத்தினாங்களா? இது குறித்தெல்லாம் அவங்க வாயே திறக்கல. எப்படி திறப்பாங்க? இது குறித்தெல்லாம் அவங்க வெளியில சொன்னாங்கன்னா மக்களிடத்துல இன்னும் நல்ல பேர் அண்ணாமலை அவர்களுக்கு கிடைச்சிரும் இல்லையா? அதனாலேயே இது மாதிரியான விவகாரங்களை குறித்து பெருசா தமிழக ஊடகங்கள் வாயை திறக்கிறதே இல்லை. இதை தொடர்ந்து பங்களாதேஷ் இந்துக்களுக்கு எதிராக அங்க இருக்கிற அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் தொடர்ந்து தாக்குதல்கள்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை கண்டித்து நாம இங்க ஆர்ப்பாட்டம் செய்யணும், நாம கண்டிப்பா இங்க ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஆர்ப்பாட்டமும் நடந்திருக்கு. இதே மாதிரி ஹிந்துக்களுக்கு ஆதரவாக பாஜக தலைமையில இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது இல்லையா? இவங்க இது மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறமா தமிழக காவல்துறை பாஜக நிர்வாகிகளையும் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டவங்களையும் கைது செஞ்சிருக்காங்க. இதை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு, பாருங்க. வங்கதேச நாட்டில் ஹிந்து மத மக்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் வங்கதேச அரசை கண்டித்து தமிழக பாஜக சார்பாக தமிழகம் முழுவதும் இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அமைதியான முறையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு அனைத்து மாநில அரசுகளும் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் திமுக அரசு மட்டும் அனுமதி வழங்க மறுத்ததோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல ஆயிரம் பொதுமக்களையும் தமிழக பாஜக மூத்த தலைவர்களையும் தொண்டர்களையும் கைது செய்திருக்கிறது. வங்கதேசத்தில் பாதிக்கப்பட்டுள்ள ஹிந்து மக்களுக்காக குரல் கொடுப்பது ஜனநாயக உரிமை. இதனை முடக்க நினைக்கும் திமுகவின் போக்கு மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக அரசின் இந்த எதேச்சதிகார போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இது மாதிரியான போராட்டங்கள் இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. பல மாநில அரசுகள் அதுக்கான பர்மிஷனும் கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் திமுக அரசு பர்மிஷன் தரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் இங்க முன்னெடுத்து வைக்கிறாரு. ஆல்ரெடி தமிழகத்துல ஹிந்து விரோத கட்சினா அது திமுக தான் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு. இத நிரூபணம் பண்ற மாதிரி மறுபடியும் பாருங்க திமுக என்ன பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காங்கிரஸ் அரசு இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸ் கட்சி இருக்கு இல்லையா, இவங்க கடந்த காலங்கள்ல என்ன மாதிரியான அட்டகாசங்கள் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத இங்க ஒருத்தர் புட்டு புட்டு வச்சிருக்காரு. இந்த வீடியோல இவர் சொல்றதெல்லாம் வெறும் 0.1% மட்டும்தான். இதை விட மோசமான பயங்கரமான பல வேலைகளை காங்கிரஸ் பார்த்திருக்கு. வருங்காலங்கள்ல நாம அது குறித்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
முதல்ல எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு இந்த நாட்டுல இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் இருந்ததுங்கிறது? அப்படி ஒரு பெரிய சட்டம், இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்ங்கிற ஒரு பெரிய சட்டம் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் இந்த நாட்டில் இருந்ததுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த சட்டம் வந்து 1985 பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் இருந்துச்சு இந்த நாட்டுல. அதுக்கு பேர் என்ன? எஸ்டேட் டியூட்டின்னு பேர். எஸ்டேட் டியூட்டினா ஒருத்தர் இறந்து விட்டார் என்றால், இந்த நாட்டுல சட்டம் இருந்துச்சுமா, ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அந்த இறந்தவருக்கு சொத்து இருக்கிறதுனா அந்த சொத்துக்கள் 2.5 கோடி, 2.5 லட்சத்துக்கு மேல, நான் 2.5 கோடிக்கு மேல சொல்ல, 2.5 லட்சத்துக்கு மேல அவருக்கு சொத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கு ஒரு வரி, 5-30% வரைக்கும் வரி இருந்துச்சு. அந்த வரியை கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த சொத்து வந்து அவருடைய வம்சாவளியினருக்கு செல்ல முடியும்.
ம்.
இதுதான் இந்த நாட்டுல சட்டம் இருந்துச்சு. 1956 57ல இருந்து 1985 வரைக்கும் நாட்டுல சொத்து இருந்துச்சு.
ம்.
ஆனா அந்த வரி சட்டம் என்னாச்சு?
இல்லையே இப்ப இன்னைக்கு.
1985ல யார் இந்த நாட்டுல பிரதம மந்திரியா இருந்தார்? ராகுல் காந்தியோட அப்பா ராஜீவ் காந்தி இருந்தார். அப்ப யார் finance minister? VP Singh is the finance minister. அப்ப 1985, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் 84ல இறக்குறாங்க. 85ல ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் வருது. ராஜீவ் காந்தி கவர்மெண்ட் வந்தோடனே முதல் வருடம் இதுதான் மக்கள் திங்க் பண்ணணும். இப்ப நான் சொல்றது ரொம்ப முக்கியமான மேட்டர். இந்தியால இருக்கிற, தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை குடிமக்களுக்கும் முக்கியமான செய்தி சொல்ல போறேன். 84ல இந்திரா காந்தி அம்மையார் இறக்குறாங்க. 85ல ராஜீவ் காந்தி முதல் ஆண்டு ஆட்சி. முதல் ஆண்டு ஆட்சியில ஃபர்ஸ்ட் சட்டம் பிப்ரவரி 28 1985 வருது. நீங்க இன்னைக்கு அவர் சொல்றாங்களே, இங்கிலீஷ்ல பேர் தான் மாறி இருக்கு, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். அதுக்கு இந்த நாட்டுல சட்டத்தின் பேர் எஸ்டேட் டியூட்டின் பேர். இந்த சட்டத்தை இந்த நாட்டிலிருந்து விலக்குகிறோம் அப்படின்னு என்னைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க சொல்லுங்க?
85ல சொல்றீங்க, ராஜீவ் காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்துல. ம்.
ராஜீவ்காந்தி ஆட்சியில விளக்குகிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
என்னைக்கு சொல்றாங்க? அதை தெரிஞ்சுக்கங்க. என்னைக்கு சொல்றாங்க?
ம்.
1985வது வருஷம். திருப்பி திருப்பி சொல்றேன், காரணம் இருக்கு.
ம். ம். ம்.
85வது வருஷம் எந்த தேதி? பிப்ரவரி 28ஆம் தேதி சொல்றாங்க. ஆனா அந்த சட்டத்தை என்னிலிருந்து விலக்க போறாங்களாம்?
ம்.
1/10/84 யாரெல்லாம் இறந்தார்களோ அவங்க வந்து இந்த டாக்ஸ் அந்த குடும்பத்தினர் கட்ட வேண்டாம்.
ம். ம்.
என்னிலிருந்து சட்டம் வருவது பிப்ரவரி 28 85.
ம். ம். 85ல. ஆ.
ஆனா செத்து போனது என்னைக்கு?
முன் தேதிட்டு போயிடுச்சு.
1/10/1984, 1/10/1984, 1ஆம் தேதி அக்டோபர் 1984.
இந்திரா காந்தி.
காரணம் என்ன? அந்த மாதிரி ஒரு தேதி கொண்டு வரதுக்கு அம்பானிக்காக சட்டம் கொண்டு வராங்க, அதானிக்காக சட்டம் வராங்க.
ம்.
இவங்க கொண்டு வந்த சட்டம் தான் இவங்க குடும்பத்துக்காகவே கொண்டு வந்த சட்டம்.
ம்.
அப்படி கொண்டு வந்ததுக்கு காரணம், இந்திரா காந்தி அம்மையார் 31/10/1984 அன்று கொல்லப்பட்டார்கள்.
எஸ்.
கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார்கள். வருந்தத்தக்க ஒன்று. அவர்களிடமிருந்து வந்த சொத்துக்களுக்கு ராஜீவ்காந்தியின் குடும்பம் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் கட்ட விரும்பவில்லை. ராஜீவ்காந்தி கட்ட விரும்பவில்லை, ராகுல் காந்தியின் தகப்பனார் கட்ட விரும்பவில்லை. அந்த மாதிரி குடும்பத்திலிருந்து வந்தவர் இவர் வந்து சொத்துக்களை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாருன்னு சொன்னா
ம்.
நமக்கெல்லாம் ஒரு வயசுலேயே காதுல ஓட்ட போட்டாங்க, இவர் ஓட்ட போட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இதை மக்கள் நம்பினாங்கன்னா, ஏன்னா யாருக்கு தெரியாது. காரணம் என்னன்னு சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு அந்த சட்டம் இந்த நாட்டை விட்டு போய் 20-40 வருஷம்.
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல தான் இது மாதிரியான ஒரு சட்டத்தை நாங்க கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. முக்கியமா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அது மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அவருடைய அந்த குரு, அரசியல் குருன்னு சொல்லப்படுற அந்த சாம் பெட்ரோட்டாவா, சாம் தான் நினைக்கிறேன், அவர் தான் இதை மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. இது அமெரிக்கால இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு, கண்டிப்பா இது நம்ம நாட்டிலயும் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் இருக்கிறது என்னவோ அமெரிக்கால, அவர் இந்தியால இல்ல. ஆனா அவர் அங்கதான் இருக்காரு. அங்க இருந்துகிட்டு அவர் இந்தியால என்ன மாதிரியான சட்டம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் இது மாதிரிலாம் பேசும்பொழுது ஏகப்பட்ட சச்சரவுகள் நடந்தது. நிறைய பேர் இதுக்கு எதிராலாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துலதான் இதை மாதிரியான ஒரு விஷயத்த இவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இந்திரா காந்தி அம்மையார் இறந்தாங்க இல்லையா, அதுக்கு அப்புறமா ஒருத்தர் இறந்தாங்கன்னா அவங்களுடைய சொத்துக்களை நீங்க அதுக்கான வரியை கட்டிட்டு தான் நீங்க அந்த ஒரு சொத்துக்களை உபயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம நாட்டுல அந்த ஒரு சட்டம் இருந்திருக்கு. ஆனா அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண ராஜீவ்காந்தி விரும்பல. ஏன்னா இந்திரா காந்தியோடைய சொத்துக்களுக்கு டாக்ஸ் கட்டுறதுக்கு இவரு விருப்பப்படல, அவர் ஆசைப்படல. அதனால அந்த சட்டத்தையே எடுத்துட்டு இருக்காங்க. நம்முடைய ராகுல் காந்தி என்னெல்லாம் சொல்லிட்டு வராரு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும், பாஜக கிட்ட பாதுகாக்கணும்லாம் சொல்றாங்க இல்லையா? ஆனா இவங்க கடந்த காலங்கள்ல பண்ண விஷயங்கள் எல்லாமே இவங்க குடும்பத்துக்காக மட்டும்தான், அதுவும் இந்த தலைமை குடும்பத்துக்காக மட்டும்தான் இந்த காங்கிரஸே ஆட்சி பண்ணிருக்கு. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் செஞ்சிருக்கு. அதுவும் இவங்க பண்ண காரியங்கள்லாம் நீங்க கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க, கண்ணுல ரத்த கண்ணீர் வரும். நம்ம நாட்டினுடைய இந்த கடற்படை போர் கப்பலை இவங்க வெக்கேஷனுக்காக எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க, கடந்த காலங்களில் யூஸ் பண்ணிருக்காங்க. நாட்டு சொத்தை ஏதோ இவங்க வீட்டு சொத்துன்ற மாதிரி அனுபவிச்சு தள்ளி இருக்காங்க. பாஜக கிட்ட இருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம பாதுகாக்கணும், பாஜக வந்தாங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமே இருக்காது, அவங்க இஷ்டத்துக்கு மாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணி சுத்திட்டு இருக்காரே நம்முடைய பப்புஜி. அவருக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியும். தெரியாம எப்படி இருக்கும்? நேரு, இந்திரா, ராஜீவ், மன்மோகன் சிங் இவங்க எல்லாருமே பிரதமரா இருக்கும் பொழுது எத்தனை முறை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி எழுதியிருக்காங்க. இவங்களா பிரதமரா இருக்கும் பொழுது எத்தனை மாநில அரசை இவங்க கலைச்சிருக்காங்க. இவங்க தான் இப்ப சொல்றாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாம பாஜக கிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு. சிரிப்பு வரல உங்களுக்குலாம்? நாம யாரு, நம்ம கட்சி என்ன மாதிரியான கட்சி, நம்ம கட்சி பண்ண வேலைகள் என்னென்ன, நம்ம கட்சியினுடைய வரலாறுகள் என்னென்ன, நம்முடைய முன்னோர்கள் என்ன மாதிரிலாம் விஷயம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் திரு பப்பு அவர்கள் வேணா மறந்திருக்கலாம், இந்திய மக்கள் மறந்திருக்க மாட்டாங்க. இந்த ஹிஸ்டரியை யாராலையும் மறைக்க முடியாது. ரோமிலா தாப்பர் மாதிரியான ஆட்கள் கடந்த காலங்கள்ல பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை வேணா மாத்தி எழுதலாம். ஆனா இத மாதிரியான அரசியல் நிகழ்வுகளை யாராலையும் மாத்தி எழுத முடியாது. மக்கள் இவங்க பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்திருக்காங்க, அதனால வந்த விளைவுகளை மக்கள் அனுபவிச்சிருக்காங்க. சோ காங்கிரஸ் இப்ப பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் போய் முடியும், அவங்களுக்கு எதிராக மட்டும்தான் போய் முடியும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கண் கூசுபவர்களுக்கு விடியல் தெரியாது, விடியலை தருவது தான் உதயசூரியன். சூரியனை பார்த்தால் கண் கூசுபவர்களுக்கு விடியல் தெரியாது. மெட்ராஸ் என்கிற பெயரை சென்னை என மாற்றியவர் கருணாநிதி. சென்னையின் அடையாளங்களை உருவாக்கியது திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது. கஞ்சா வியாபாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாக நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது. நேற்று முழுவதும் அலிகான் துக்ளக்கிடம் திருமங்கலம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் இன்று கைது. சில தினங்களுக்கு முன் கைதான கஞ்சா வியாபாரிகளோடு தொடர்பில் இருந்ததாக கிடைத்த தகவலின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் ஏற்கனவே கல்லூரி மாணவர்கள் உட்பட 10 பேரை ஜே ஜே நகர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து நடிகர் மன்சூர் அலிகான் மகன் அலிகான் துக்ளக் உள்ளிட்ட 4 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் 4 பேரும் கைது. மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக், சையது சாகி, முகமது ரியாஸ் அலி, ஃபைசல் அகமது ஆகியோர் கைது. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. கடைசியாக இதை பாருங்க.
ஆளுநரை சந்திக்கும் பட்னாவிஸ். மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இன்று டிசம்பர் 4ஆம் தேதி ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சியமைக்க உரிமை கோருகிறார். அவரது பதவியேற்பு விழா நாளை டிசம்பர் 5 நடக்கிறது. இது குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்ல போறாருன்னு கேட்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா நம்முடைய மணி அவர்கள் தான் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. இந்த மகாராஷ்டிரா தேர்தல் காலகட்டங்களா தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. பட்னாவிஸ் முதல்வராகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பட்னாவிஸ் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாஜக விரும்பாது, முக்கியமா மோடி விரும்ப மாட்டாரு. அவர் முதல்வர் ஆயிட்டார்னா அவரு மோடிக்கு எதிராக வந்துருவாரு, மோடிக்கு எதிராக அவர் வளர்ந்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாரு. இப்ப பாருங்க, மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் ஆக போறாரு. இது பற்றி நம்முடைய மணி அவர்கள் என்ன சொல்ல போறாரு, எப்படிலாம் கதற போறாருன்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். சொல்லாதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சிந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.